அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Logout இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்தில் வந்து ஒரு ஃப்ளாட்டை வந்து காட்டுறாங்க. அந்த ஃப்ளாட்டோட மாடி வந்து ஒருத்தர் வந்து குதிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. ஃப்ளாஷ்பேக் காட்டும்போது ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபாலோவரை இன்ஃப்ளூயன்சரை வந்து காட்டுறாங்க. அவருக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து 9.9 மில்லியன் Followers வந்து இருக்காங்க. அதனால் வந்து கூடிய சீக்கிரமே வந்து 10 மில்லியன் ஆயிரும்னு சொல்லி அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. இதே சமயத்தை வந்து இன்னொரு லேடி ஃபாலோவர் வந்து இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து Instagramல் வந்து 9.9 மில்லியன் ஃபாலோவர் வந்து இருக்காங்க. இப்போ இந்த நம்ம ஹீரோவோட மேனேஜர் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறார், இது மாதிரி வந்து நீ சீக்கிரமே வந்து 10 மில்லியன் ஃபாலோவர் வந்து ஆக்கிடு, அப்போ தான் வந்து நமக்கு வந்து நிறையா பிஸ்னஸ் வந்து நிறைய கிடைக்கும், நம்ம நிறையா ப்ரொமோஷன்காரங்க வராங்க, நிறைய கம்பெனிக்காரங்க வந்து வருவாங்க, நமக்கு நிறைய காசு வரும். அவள் முன்னாடி 10 மில்லியன் ஆகிட்டேன்னா வந்து உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, இதுக்கு எதாவது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வந்து ஒரு பார்ட்டி வந்து பண்ணுறாங்க. அது பெரிய பெரிய செலிப்ரிட்டிலாம் கூப்பிட்டு வந்து அதை வந்து பார்ட்டி வந்து பண்ணுறாங்க. இந்த செலிப்ரிட்டி கூட இருந்தால் தான் வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணாலே போதும், நம்ம வந்து 10 மில்லியன் ஃபாலோவர் ஆகிடலாம் அப்படின்னு வந்து அவங்க ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொல்கிறாங்க. மேனேஜர்கிட்ட சொல்லிட்டு அவர் வந்து வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்து சரக்கு போட்டதுனால வந்து அப்படியே வந்து தூங்கிடுறாரு. அடுத்த நாள் எழுந்துச்சி பார்த்தா வந்து அவரோட மொபைல் வந்து காணோம். எங்கேன்னு சொல்லி தேடி பார்க்குற வீட்டில் வந்து இல்லை. அப்புறம் ஃபோன் அடித்து பார்க்குறாரு, ஃபோன் வந்து ரிங்கு போகுது, ஆனால் வந்து வீட்டில் வந்து இல்லை. உடனே வந்து ஆன்லைனில் வந்து அந்த மொபைலில் வந்து எங்கேயாவது இருக்கான்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்குறாரு. அப்போ இவருக்கு வந்து ஒரு ஃபோன் வந்து வருது. ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து என்னென்னா வந்து இது மாதிரி வந்து ஒரு டாக்ஸி டிரைவர் இருக்கார், அவர் வந்து என்னென்னா வந்து உங்கள் ஃபோனை வந்து நேற்று டாக்ஸிட்ட வந்தப்போ வந்து விட்டுட்டிங்களா, இப்போ உங்கள் ஃபோன் வந்து அவர்கிட்ட தான் இருக்கார், அவர் வந்து என்ன என் நம்பரை எனக்கு வந்து ஃபோன் பண்ணி வந்து இது பண்ணிகிட்ருக்காரு, அதான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, நீங்கள் ஒன்று என்ன பண்ணுறேன்னா அந்த டாக்ஸி டிரைவர் வந்து என் வீட்டுக்கு வந்து கொண்டு வர சொல்லு அப்படின்னு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இன்றைக்கி என் பர்த்டே விஷ் கூட நீங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சரி, ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டே, எப்படியாவது வந்து அந்த ஃபோனை வந்து கொண்டு வர சொல்லிடு அப்படின்னு வந்து அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவர் 2000 ரூபா காசு கேட்குறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவருக்கு உடனே வந்து 1500 ரூபா இப்போ உடனே வேணுமா அப்படின்னு வந்து சொல்லி கேட்குறாங்க. சரி என்ன பண்ணுறது, நீங்கள் 1500 ரூபா வந்து அனுப்ப சரி பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலாக அனுப்பு அப்படின்னு சொல்லி இவர் வந்து கேட்குறாரு. அவங்களும் வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலாக அனுப்பிச்சிட்றாங்க. அனுப்பிச்சதுக்கப்புறம் வந்து ஓடிபி வந்து அந்த ஃபோனுக்கு தான் வரும். அந்த ஓடிபி அந்த என் ஃபோனுக்கு வந்திருக்கும், அந்த டாக்ஸி டிரைவர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்லு அப்படின்னு வந்து சொன்னாங்க. சார் லாக் போட்டிருக்கு, பின்னு கேட்குறாங்க அப்படின்னு வந்து அவங்க வந்து சொன்னாங்க. உடனே வந்து இவரும் வந்து பின்னு வந்து சொல்லிடுறாரு டாக்ஸி டிரைவருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணோடனே வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அப்போ இவருக்கு வந்து டவுட் ஆச்சு, ஒரு வாட்டி ஃபோன் இந்த பொண்ணுக்கிட்ட தான் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் பண்ணுறாரு. அவர் ஃபோன் வந்து அங்கே தான் பக்கத்தில் ரிங் அடிக்கிற மாதிரி இருக்குது. என் ஃபோன் உங்ககிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கேட்குறாரு. ஆமாம் சார், உங்கள் ஃபோன் என்கிட்ட தான் இருக்குது. என்ன சார் நீங்கள், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சார், ஆனால் வந்து நீங்கள் தான் வந்து தேவையில்லாமல் வந்து என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இவர் இந்த பக்கம் என்ன பண்ணுறாருன்னா ஒய்ஃபை மூலமாக வந்து லேண்ட்லைனை வந்து கனெக்ட் பண்ணி அது மூலமாக வந்து ஃப்ரெண்டுக்கெல்லாம் சார் இது மாதிரி வந்து என் ஃபோன் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து இருக்குது, அதை வந்து திருட்டு வந்து அதை வந்து தப்பாக யூஸ் பண்ண பார்க்குறா, அதை எப்படியாவது வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து இவன் வந்து பேசிகிட்டு இருக்கான். இந்த பக்கம் இவர் வந்து சிக்கன் சாப்பிட்ற ஃபோட்டோலாம் வந்து ஃபேஸ்புக்கில், அதாவது Instagramல் போட்டு வந்து அதை வந்து வைரலாக்கி விட்றாங்க. இவனை பற்றி தப்பான ஆடியன்ஸை வந்து க்ரியேட் பண்ணி விட்றாங்க. அதுக்கப்புறம் இவன் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட இருக்கிற ஃபோட்டோலாம் வந்து இவர்கிட்ட இருக்குது, அந்த ஃபோனில் வந்து இருக்குது. ஏன்னா வந்து இவர் தான் வந்து அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணுற லாக் வந்து சொல்லிட்டாங்கன்னா அந்த ஃபோட்டோலாம் வந்து இருக்குது, இதில் நான் அப்லோட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து மாட்டுறாங்க. ஏன்னா வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அடுத்த வாரத்தை வந்து கல்யாணம். இவரும் வந்து கெஞ்சுறாரு, ப்ளீஸ் அப்லோட் பண்ணாத அப்லோட் பண்ணாதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து அப்லோட் பண்ணிடுறேன் அப்லோட் பண்ணேன்னு சொல்லிட்டு மாட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அப்லோட் பண்ணாமல் வந்து எல்லாத்தையும் வந்து டெலிட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பொண்ணு யாருன்னு சொல்லிட்டு வந்து இவர் வந்து ஃப்ரெண்டு மூலமாக வந்து கண்டுபிடிக்கிறாரு. அந்த பொண்ணு யாருன்னா அவரோட ஃபாலோவர் தான் ஒருத்தங்க. இவங்க அது நான் இவரை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி 20 மணி நேரம், ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் வந்து அந்த ஃபோனை வந்து யூஸ் பண்ணி வந்து இது மாதிரி வந்து பைத்தியம் ஆகிட்டாங்க. உங்கள் அப்பா வந்து ஃபோனை யூஸ் பண்ண சொல்லி பிடிங்கிட்டனால அப்பாவே வந்து தள்ளி விட்டாங்க. அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணோட அப்பா வந்து இப்போ ஐசியூவில் வந்து இருக்காங்க. இந்த விஷயம் தான் வந்து ஹீரோக்கு வந்து தெரிய வருது. இங்கே பாரு, நீ என்னோடய ஃபாலோவர் தான், அதுக்காண்டி வந்து நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் அந்த பொண்ணு இருக்கிற லொக்கேஷன் வந்து ஹீரோ வந்து ஃப்ரெண்டு மூலமாக வந்து கண்டுபிடிச்சிடறாரு. உடனே அந்த லொக்கேஷனுக்கு வந்து இவர் ஃப்ரெண்டை வந்து அனுப்புகிறாரு. அனுப்புனதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஒருத்தர் மாடியிலேருந்து விழுந்தார், அந்த ஃப்ரெண்டை வந்து தள்ளி விட்டு அவங்க வந்து கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அவன் ஃப்ரெண்டு ஃபோன்லேருந்து இவங்க வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, இது மாதிரி வந்து இங்கே போலீஸு எல்லாமே வந்துட்டாங்க, நீ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுறாங்க. உடனே இவரும் வந்து அங்கே போயிடுறாரு. அங்கே போனதுக்கப்புறம் வந்து இப்போ நீ 10 மில்லியன் வந்து ஃபாலோவர் வந்து நீ கொண்டு வராட்டி வந்து உன்னை நான் சுட்டுருவேன் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, கையில் துப்பாக்கி வச்சுட்டு. அப்போ லைவ் வந்து Instagramல் வந்து போயிட்டுருக்காங்க. போட்டிருக்கும் போது இப்போ நான் Instagramல் ஃபோட்டோ போட்டு போட்டே வந்து நானே இப்போ ஒரு கண்டென்ட்டாக மாறிட்டேன், சரி என்ன யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க, அன்ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வந்து இவங்க சுட வர்றான்னு வந்து பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து பயங்கர சண்டை வந்து நடக்குது. இவரோட செல்ஃபோன் வந்து அவர் வந்து வாங்கிட்டு வந்து அவர் செல்ஃபோனாலேயே வந்து அந்த பொண்ணோட தலையில் வந்து அடிக்கிறார். அதனால் வந்து அந்த ஃபோன் வந்து உடஞ்சிது. உடனே வந்து ஃபோனை வாங்கிட்டு வந்து கிளம்பி வந்து வந்துடுறாரு. வந்து வந்து ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. இதோட இந்த படத்தோட கதை வந்து.